கீரைங்களை பற்றி தானியத்தை பற்றி பார்த்துட்டுங்க சார். ஒரு நோய்ங்க சார், Vertigo அப்படின்னா என்னங்க சார்?
ம் ம் Vertigo அப்படின்றது வந்து ஒரு தலை சுற்றல். சாதாரணமாக நம்ம சொல்லும்போது தலை சுற்றல் Vertigo.
தலை சுற்று, மயக்கம்.
Vertigo ஆமாம் ஆமாம், இது வந்து ஏஜ் ஃபேக்டர்னால வருதுமா. மெயினாக வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே சில பேருக்கு ஏறக்கூடியது Vertigo. பொதுவாக தலை சுற்றல் நம்ம வெர்டிகோன்னு சொல்லுவோம். அது எதனாலெல்லாம் ஏற்படலாம்? ஒரு நீண்ட ஆ
இப்போது இப்படி டக்குன்னு கீழே குமிறாங்க சார், எழுந்தோடனே தலை சுற்றுது.
எஸ் கரெக்டாக சொன்னீங்க. தூங்கி எழும்பொழுது சில பேர் நடுவில் பாத்ரூம் போகலான்னு எழுவாங்க, அப்போ டக்குன்னு அவங்கள தள்ளும், அது ஒரு Vertigo.
ஆ ஆ
அதே சமயத்தில் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நடுவில் தலை சுற்றல் வந்துடும், அதுவும் ஒரு Vertigo.
ஆமாங்க சார்,
அடுத்தது வந்து இந்த தலை சுற்றல் எதனால் வரலாம் அப்படின்னு நம்ம இது வெர்டிகோவா இல்லையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலன்னா நமக்கு தலை சுற்றல் வரும், எதனால் Vertigo, அதுக்குள்ளே நமக்கு Vertigo வந்துருச்சோ அப்படின்னு நம்ம யோசனை பண்ணுறதை விட நம்ம Vertigo அப்படின்னா அது வந்து ஒரு குறிகுணமாக, நோயின்னு சொல்ல முடியாது, ஒரு குறிகுணம்.
கன்ஃபார்ம் பண்ணி அப்படின்னா என்னங்க சார் Vertigo?
நம்ம சரியாக சாப்பிடாதனால நமக்கு ஏற்படக்கூடியது, ஏஜ் ஃபேக்டர்னால வரக்கூடியது, உள்ள நம்ம நிறைய கொலஸ்ட்ரால்னால ஏற்படக்கூடியது, ஆயில் பொருட்கள் அதிகம் சேர்ந்தனால அந்த எண்ணெயினுடைய கசடுகள் சேர்ந்து நமக்கு Vertigo ஏற்படக்கூடியது, கண் பாதிப்புனால கண் அந்த பார்வை கோளாறுனால நமக்கு Vertigo ஏற்படக்கூடியது. இது எல்லாமே இந்த Vertigo கீழே தான் வருது. பட் இது எதனாலன்றது நம்ம கண்டுபிடிச்சி நம்ம தீர்க்கணும். இதில் எல்லாத்துக்குமே மருந்து இருக்குமா? இப்போ நம்ம கண் பாதிப்பு கரெக்டாக மருந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொலஸ்ட்ராலுக்கு சரியாக கொடுத்து அதுக்கு கொலஸ்ட்ராலுக்கான மருந்து சாப்பிட்டு மருந்து எடுத்துக்கலாம். இல்லை ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா அதில் ஏற்படக்கூடிய தலை சுற்றலுக்கு மருந்து எடுத்துக்கலாம். பட் ஏஜ் ஃபேக்டர் ஆனதுக்கு ஏஜ் ஃபேக்டர் ஆகி அவங்களுக்கு வரக்கூடிய வெர்டிகோக்கு மருந்துகள் கொஞ்சம் கம்மி. அவங்களுக்கு சீரக குடிநீர் வந்து ஒரு சிறக ஒரு சிறந்த ஆமாம் சீரக குடிநீர்.
சீரகம்.
நம்ம சீரக குடிநீர் சூரணம்னு எஸ்கேஎம்லேயோ இல்லை எம்காப்ஸ்லேயோ போட்டு அதை நம்ம ரெகுலர் மருந்தாகவும் எடுத்துக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கிற சீரகத்தையே கொஞ்சம் வெந்தயமும் லைட்டாக போட்டு கொதிக்க விட்டு அதை வடிகட்டி ஒரு தண்ணீர் குடிக்கும்பொழுது அது ஒரு சிறந்த மருந்து.
ஓகேங்க சார்,
இந்த வந்து ஏஜ் ஃபேக்டர்னால வரக்கூடிய வெர்டிகோவுக்கு, Vertigo மீன் தலை சுற்றல், தலை சுற்றலுக்கு வந்து இந்த சீரக குடிநீரும் மிளகு குடிநீரும் ஒரு மு வெந்தய குடிநீரும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுமா. தீர்வை ஏற்படுத்து, இதில் தீர்வை ஏற்படுத்து கண்டிப்பாக.
தீர்வு. ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
ஆமாம், நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.